விடுதலை தருபவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தரிடத்தில் மனம் திரும்பி வருகிறவர்களுக்கு வெளிச்சம் உண்டாயிருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் முக்கியமாய் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி ஜீவிக்கிறவர்கள் மேல் முக்காடு போடப்பட்டிருந்தது. அது கிறிஸ்துவினாலே மாத்திரம் நீக்கப்படும். நாம் கர்த்தரிடத்தில் வரும்போது நம்முடைய இருதயத்தின் மேல் இருந்த முக்காடு நீக்கப்படுகிறது. நமக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. நாம் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்பது போல காண்போம். மோசே சீனாய் மலையிலே தரித்திருந்தது போல கர்த்தருடைய பிள்ளைகளும் புதிய உடன்படிக்கையின் கீழ் எல்லா விசுவாசிகளுக்கும் இந்த மேன்மையான சிலாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் அவருடைய சகாயம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுவோம் என்று சொல்லி நாம் விசுவாசிப்போம். அவர் விடுதலை தருவார். அவர் விடுதலை தருகிற தேவன். ஆமென், ஆமென்.